திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் ஸ்ரீ புத்து மாரியம்மன் ஆலயத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு புத்து மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் புத்து மாரியம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபட்டனர். அதைத் தொடர்ந்து வாகனங்களுக்கு பூஜை செய்து வழிபட்டனர்.
சாமி கும்பிட்டுக்கோ, சாமி கும்பிட்டுக்கோ, சாமி கும்பிட்டுக்கோ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகள் உடன் இணைந்து இருங்கள்.